நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு சரியாயிருச்சு அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்தாலும் வெளியே வந்திருப்பீங்க. இப்போ பார்க்குறப்ப ஜீரோவில் தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் பார்க்குறதுனா பாருங்கள், அல்லது வெயிட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா இதை தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் வந்து 1800க்கு மார்னிங்கே பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு ஜீரோ தான் காமிச்சுது. மறுபடியும் நான் வந்து 1800 ரூபாய்க்கு நான் பார்த்துட்டேன், ஓகேங்களா? ஏன்னா நம்மளோட இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் பார்க்கறதுனால நமக்கு எந்த லாஸும் கிடையாது. சப்போஸ் நம்ம வந்து பார்த்தோன்னா பார்க்கலன்னா அது லாஸாக போயிடுச்சுன்னா பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால் நான் உங்களுக்கு இப்போ இன்ஃபார்ம் பண்ணுறேன், உங்கள் சாய்ஸ் தான். வெயிட் பண்ணி பாருங்கள். மேபி வந்து ஒரு ஈவினிங்க்கு மேலே நம்ம பார்த்த காசு அப்டேட் ஆகலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்குறது உங்கள் ரிஸ்க் தான். இப்போ ஓப்பனில் இருக்குது, இப்போ ப்ளே ஆகுது, இப்போ பார்த்தா இன்கம் வருது, அதனால் பார்க்க முடியுங்கிறவங்க பார்த்துருங்க, சரிங்களா? சப்போஸ் வரலைன்னா வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், எப்பவுமே பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொறுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகும். யாருக்கும் லாஸ் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்காது நம்ம நிறுவனத்தில். அதனால் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சீலிங்கை முடிச்சுக்குங்க. ஓப்பன் ஆகலைன்னா வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஒரு half an hour once open பண்ணி பாருங்கள். எப்போ கிளியர் ஆகுதோ அப்போ நீங்கள் பார்த்து முடிச்சிருங்க, ஓகேங்களா? Thank you friends.